வரன் தேடும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் செல்வா மேட்ரிமோனியின் சார்பாக மறுபடியும் உங்களோட இந்த வீடியோவில் பகிர்ந்துக்கிறேன். நீங்கள் முதல் முறையாக இந்த வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறது உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு தேவையான வரன் அதிலேயே கூட வரலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா 1 இயர் பொண்ணு, வயசு, கல்வி தகுதி அனைத்துமே சேர்த்துருக்கேன். ராகு கேது இது வந்து வரன் பார்த்துட்ருக்காங்க. +2 முடிச்சிருக்கு பொண்ணு. ஓகே, ஒரு அண்ணன். தேவைப்படுறவங்க இந்த வீடியோவில் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். ராகு கேது ஜாதகம் உள்ளவர்களை மட்டும் இதற்கு நீங்கள் எனக்கு வந்து பிடி ஃபைலில் அனுப்பிவிடுங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொங்கு வேளாளரில் 2 பொண்ணு வரன் இருக்குது. இந்த வீடியோவிலே போகலான்னு பார்த்தேன். ஓகே, அது உங்களுக்கு நான் கால் பண்ணுங்கள், நான் எங்கள் டீட்டெயிலாக சொல்கிறேன். செவ்வாய் ஜாதகம் அது. ஓகே, நன்றி, வணக்கம்.